இன்றைக்கி நம்ம சனாதனி சமையலில் காரசாரமான கனவா மீன் தவா ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே வித்தியாசமாக நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். சைடிஷாக மட்டும் வச்சு சாப்பிடாம சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். கனவா மீன் தவா ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ கனவாவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போது ரவுண்ட் ரவுண்டாக நல்லா ரிங்கு மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய கனவா மீனாக இருந்தால் நீங்கள் கட்டங்கட்டமாக கூட அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்த கனவாவை இப்போ மசாலா கலந்து ஊற விட போகிறோம். கனவாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நான் கலருக்காக கால் டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூனுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூனுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துக்கோங்க. இந்த அளவு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு பொடி சேர்த்தா போதும். இது எல்லாத்தையுமே தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் நம்ம மிளகுத்தூள் சேர்த்துருக்க மாட்டோம், அதை நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டியாச்சு. இதை ஒரு 20லேருந்து அரை மணி நேரத்துக்கு ஊற விட்டுருங்க. அப்போ தான் மசாலா நல்லா ஊறி ஒட்டி வரும். ஒரு பேனில் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் சாதத்தில் பெரட்டி சாப்பிட்றதுனால நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் பூண்டை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாவை பொடி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன், அதையும் இதோடையே சேர்த்துடலாம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, வறுவலுக்கு நல்லா வாசமாகவும் இருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ மசாலா சேர்த்து ஊற வச்ச கனவா மீனை இதில் சேர்த்து நல்லா சூட்லேயே கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். கனவா மீன் தண்ணி விட்டு மசாலாவோட இந்த மாதிரி நல்லா கலந்து வரும். இந்த மசாலா நல்லா சுண்டி வரட்டும். மசாலா சுண்டி நல்லா எண்ணெய் விட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. மிளகுத்தூள் சேர்த்து கிளறினதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. லெமன் ஜூஸ் முன்னாடியே சேர்த்தா நமக்கு சின்னதாக கசப்புத்தன்மை வந்துடும். அதனால தான் இந்த சூட்லேயே கடைசியாக பிழிஞ்சு விடுறது. நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான், காரசாரமாக கனவா மீன் தவா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சுட சுட ஹோட்டல் ஸ்டைலில் பரிமாறிடுங்க. புது விதமாக ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி கனவா மீன் தவா ஃப்ரை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.